வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் கடந்த 2 நாட்களாக கடுமையான சரிவில் காணப்படுது. வெள்ளியோட விலையானது 2 நாட்களில் 40,000 ரூபாயும், தங்கத்தோட விலையானது பார்த்தீங்கன்னா 6,200 ரூபாய்க்கு மேலே 2 நாளில் சவரனுக்கு மிக கடுமையான சரிவில் காணப்படுவதற்கான காரணம் என்ன, மேலும் சரிய வாய்ப்புகள் பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 24 கிராம் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 15,622 காணப்படுது. 218 ரூபாய் விலை சரிவோட 15,404ஆம். சவரன் 1,24,976 காணப்பட்டது. 1,744 ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியோட 1,23,232 இருக்கு. 10 கிராம் 1,56,220 காணப்பட்டது. 2,180 ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு 1,54,040. 100 கிராம் 15,62,200 காணப்பட்டது. 21,800 ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு 15,40,400 ரூபாய் அப்படிங்கிற கடுமையான சரிவில் காணப்படுற அதே வேளை 22 கிராம் தங்கத்தோட விலையானது ஒரு கிராம் 14,320 காணப்பட்டது. 200 ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு 14,120. சவரன் விலை 1,14,560 காணப்பட்டது. 1,600 ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு 1,12,960 ரூபாயாக காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல தொடர்ந்து மிக கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த 2 நாட்கள் இது என்ன இருக்குன்னா 6,240 ரூபாய் சவரனுக்கு வீழ்ச்சி அடைஞ்சிருக்க விலை 10 கிராம் 1,43,200 காணப்பட்டது. 2,000 விலை சரிவோட 1,41,200. 100 கிராம் 14,32,000 காணப்பட்டது. 20,000 அப்படிங்கிற மிகப்பெரிய வீழ்ச்சியோட 14,12,000 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. இது மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்தவரை சவரன் விலையானது 1,13,000 14,000 வந்து குறைந்தபட்சமாக 1,06,000 7,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்க வரல. நீங்கள் அடுத்து 18 கிராம் தங்கத்தோட விலை இங்கே பார்க்கலாம். அதோட விலை ஒரு கிராம் 12,250 காணப்பட்டது. 150 ரூபாய் விலை சரி கூட 12,100 ரூபாவாக இருக்குது. சவரன் விலை 98,000 காணப்பட்டது. 1,200 ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு 96,800. இதே வேலை பார்த்தோம்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதே போல மிக கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 10 கிராம் 1,22,500 காணப்பட்டது. 1,500 ரூபாய் வீழ்ச்சி அடைஞ்சு 1,21,000. 100 கிராம் நம்மளுக்கு வந்து 12,25,000 காணப்பட்டது. 15,000 வீழ்ச்சி அடைஞ்சு 12,10,000 ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுது. மீண்டும் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது சரிவு பாதைக்கு திரும்பி இருக்கு. இது வந்து ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது. அதே போல் இப்போ ஒரு சில நாட்களாகவே கடந்த 1.5 வாரங்களாகவே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு உலக சந்தையில் தங்கத்தோட விலையானது நல்ல சரிவில் காணப்படுது. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் 2% 3% அப்படிங்கிற சரிவில் காணப்படுது. அதே போல் $5,560 மேலே ஒரு அவுன்ஸ் உச்சபட்ச விலையில காணப்பட்டது. மீண்டும் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரிவு பாதைக்கு திரும்பி இருக்கு. நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5,000 அப்படிங்கிற பேரியரை உடைச்சிட்டு 4,800க்கு கீழே சரிஞ்சு காணப்படுது.
இது வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது ஏற்றம் சரிவு ஏற்றம் சரிவுன்னு மாறி மாறி காணப்பட்டாலும் இப்போ வந்து கொஞ்ச நாளாவே சரிவின் வேகம் தாக்கம் ஏற்றத்தின் வேகத்தையும் தாக்கத்தையும் விட அதிகமாக இருக்கிறதுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா தங்கம் மற்றும் வெள்ளியோட விலையும் சரிவில் காணப்படுது.